வணக்கம் நண்பர்களே, இந்த கிடாய்கள் விற்பனைக்கு இருக்குது. இருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை தாலுகா வானந்தராயன்பட்டியில் இருக்கிறது. மொத்தம் 71 கிடாய்கள் இருக்கிறது. ஒரு வருட கிடாய்கள். ஜோடியின் விலை 25,000 ரூபாய். நேரில் வந்து பார்த்து செல்பவர்களுக்கு அனுசரித்து தரப்படும். உயிர் எடைக்கு பார்த்தீங்கன்னா 10 கிலோவிலேருந்து 60 கிலோ 70 கிலோ வரையும் குட்டிகள் இருக்கிறது நண்பர்களே. நோன்புக்கு எடுத்து வளர்க்கக்கூடிய நண்பர்களுக்கு ஏற்ற கிடாய்கள் இது. அனைத்து தடுப்பூசிகளும் போடப்பட்டுள்ளது. மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட கிடாய்கள். மொத்தம் குட்டிங்க பார்த்தீங்கன்னா 71 உருப்படிகள், 6 காக்கிடாய்கள் உள்ளது.